நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நம்முடைய வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்ட நீதிமன்றத்துக்கான இந்த கிளீனிங் ஒர்க்கர், மசால்ச்சி, வாட்ச்மேன் இந்த மாதிரி பணியிடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கில் டெஸ்ட்டில் அதிகமாக இருக்கும். அதாவது நீங்கள் அடுத்த இன்டர்வியூக்கான நேர்காணலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கட் ஆஃப் வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் ஆக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மசால்ட்டி இந்த மாதிரி கிளீனிங் ஒர்க்குக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக நீங்கள் ஒரு தொண்ணூறு மார்க்கு ரிட்டன் எக்ஸாம்லையும், சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நாற்பத்தி ஐந்து மதிப்பெண் கிட்டையும் நீங்கள் எடுத்தாகணும். இதை எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு மதிப்பெண் வரும், சரிங்களா? இதுக்கடுத்து நேர்காணலில் ஒரு பதினஞ்சு மதிப்பெண், அப்போ ஒன் ஃபிஃப்டி மார்க்கிட்ட என்ன செய்யும் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. சில பேருக்கு வந்து இங்கே எண்பத்தஞ்சு மார்க் இருக்கலாம், சரியா? ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது மார்க்கு இந்த மாதிரி ஈக்குவல் பண்ணணும். எக்ஸாமாக இருக்கும், இதுவும் ஈக்குவல் பண்ணிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வேலை வந்து கிடைக்கும். ஆனால் இந்த இதை பொறுத்தவரை தென்காசி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்கள் வந்து தனித்தனியாக இருக்கிறதுனால பணியிடங்கள் வந்து கம்மி தான். அப்போ கட் ஆஃப் வந்து இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை அதிகமாக இருக்கும். இதே மாதிரி தான் ஓஏக்கும். ஓஏக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பணியிடங்கள் வந்து இருக்குது. திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்டத்து ரெண்டுக்கும் சேர்த்து நாற்பது பணியிடங்கள் இருக்குது. அப்போ பணியிடங்கள் வந்து பிரிகிறதுனால, சரிங்களா, பிரிகிறதுனால உங்களுடைய கட் ஆஃப் வந்து கண்டிப்பாக கூட தான் இருக்கும், சரிங்களா? கட் ஆஃப் வந்து கூட தான் இருக்கும், பார்த்துங்க. அங்கே வந்து கிட்டத்தட்ட நீங்கள் எக்ஸாமில் வந்து ஒரு தொண்ணூறு மதிப்பெண்ணும், அவரே தான் சொல்கிறேன், ஒரு தொண்ணூறு மதிப்பெண்ணும் ஸ்கில் டெஸ்ட்டில் ஒரு நாற்பது மதிப்பெண்களும் எடுத்திருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் நேர்காணலுக்கு உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கிங்க. அடுத்தடுத்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நம்ம வந்து வீடியோ வந்து போடுவோம், சரிங்களா? நீங்கள் உங்களுடைய மதிப்பெண்ணை கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்கன்னா ஓரளவு இன்டர்வியூக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நாம் ஓரளவு சொல்லுவோம். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.